இந்த கோயில் 60 ஆண்டு காலமாக இருக்கின்றது. இந்த சித்தி விநாயகர் ஆலயம் நான் சிறு வயதிலிருந்து இந்த கோவில் சமயபுரம் பூச்சொரிதலை நோக்கி இந்து மதம் சார்பாகவே இந்த கோவில் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து எங்களால் ஆரம்ப காலத்தில் ஒரு சூலமாக சூல வடிவத்தில் கல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் மக்களாக முக்கியஸ்தர்களாக எல்லாம் சேர்ந்து எனக்கு முன்னோர்கள் இருக்காங்க, அவங்களையும் அறிமுகப்படுத்திடுறோம். அவங்களால இந்த அம்பாள் வந்து சொதை வடிவத்தில் இருக்கப்பட்டு அது ஒரு 30 ஆண்டுகளாக இதை நாங்கள் பூஜைகள் செய்து மஞ்சன காப்பு செய்து வழிபட்டு கொண்டு சமயபுரம் பூச்சொரிதலுக்காக செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து மாதம் மாதம் பௌர்ணமி விழாக்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு இந்த கோவிலை நாங்கள் உருவாக்கப்பட்டதனால் அதை முக்கியத்துவமாக வைத்துக்கொண்டு வைகாசி விசாகத்தை குறிக்கோளாக வைத்து இந்த திருவிழாவை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருவிழா 3 நாட்கள்லேருந்து 5 நாட்கள் நடைபெறும்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த நிகழ்வு நடத்திட்டு இருக்கீங்க?
எனக்கு முன்னோர்கள் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டுகளாக நடக்குது. எனக்கு இப்போ 63 வயது. நான் இந்த கோயிலில் 37 வருடமாக இந்த கோயிலில் ஈடுபாடாக இருக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ கோயில் கும்பாபிஷேகம் நடத்தி இந்த பக்கத்தில் போயிடுவோம். அது கல்லால் செஞ்சு அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி கும்பாபிஷேகம் நடத்தி இது 25ஆம் ஆண்டு. இந்த திருவிழா 25ஆம் ஆண்டு.
இந்த எல்லைக்காளி அம்மனுக்காக ஒரு சிறப்பு அம்சம் இருக்கிறது. இந்த இப்படி வாங்க, இந்த எல்லைக்காளி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று இந்த மக்களால் கருதப்படுகிறது. இதில் என்ன சிறப்பு அம்சம்? நீங்கள் ஆற்றுல கொண்டு போய் வச்சதா சொன்னீங்கல்ல?
அதாவது எல்லாரும் சேர்ந்து அம்பாளுக்கு காலில் இயந்திரம் வைத்து இதை நாங்கள் வழிபட்டோம். அதுக்கப்புறம் கல்லாக செஞ்சு அம்பாளை அபிஷேகம் பண்ணுன்ற ஒரு குறிக்கோளோட கல் சிலையால் அம்பாளை எல்லைக்காளி அம்பாளை செஞ்சு வடிவாக்கி கொண்டு வந்து வச்சுட்டோம். ஆனால் மக்கள் மனதில் இந்த ஊரில் உள்ள அத்தனை மக்கள் மனதிலையும் திருப்பி இந்த அம்மா வந்து எல்லாத்துக்கும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இதை கொண்டு போய் காவிரி ஆற்றுல எங்கேயும் போடக்கூடாதுன்றதுனால காவிரி ஆற்றுல வச்சோம். ஆனால் அது எல்லாத்துக்கும் வந்ததுனால திருப்பி அதை கொண்டு வந்து இங்கேயே வச்சு நாங்கள் சிறப்பாக திருப்பி ஆதி எல்லை காளியம்மன் அப்படின்ற மாதிரி வச்சு சிறப்பு பூஜை நடத்திட்டு இருக்கோம். முதல்ல இந்த விநாயகருக்கும் இந்த ஆதி எல்லை காளிக்கும் பூஜை பண்ணிட்டு தான் இப்போ அந்த காளியம்மனை எல்லை காளியம்மனை செஞ்சுட்டு இருக்கோம். சிறப்பு வாய்ந்த எல்லை காளியம்மன் அனைத்து மக்கள் குறைகளும் இந்த அம்பாளுக்கு உடனேக்குடனே கேட்டு செஞ்சு கொடுப்பாங்க.
சக்தி வாய்ந்த இந்த ஸ்தலத்தில் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. அதில் ஒரு சில அற்புதங்களை பெற்ற ஒரு பக்தர் நம்மோடு இப்போ பேச இருக்கிறார்.
ஓம் சக்தி. என் பேர் சரளாதேவி. நான் இந்த ஏரியாலேயே இருக்கிறேன். அம்மா எல்லைக்காளி ரொம்ப சக்தியானவங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே நாங்கள் கும்பிட்டுட்ருக்கோம். கேட்டதை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க அவங்க. எது நினைக்கிறோமோ, நியாயமான கோரிக்கை எதுவோ அதை அம்மா நடத்தி தருவாங்க. எங்களுக்கு இந்த ஏரியாலேயே கொரோனா வந்தப்பெல்லாம் இங்கெல்லாம் ஒரு டெத்து கூட கிடையாது. அது ஒரு பெரிய விஷயம். எங்களை அந்த அம்மா காப்பாற்றி கொடுத்தாங்க. எல்லா இடத்துலையும் நடந்தது. ஆனால் இங்கே ஒன்றுமே இல்லை. அம்மா எல்லையில இருந்து இந்த ஊரை காப்பாற்றி கொடுத்தா. ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் கூட இங்கே கிடையாது, இன்சிடெண்ட்டும் கிடையாது. ஒரு தப்பான இது இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அம்மா எல்லை காவலில் இருந்து எல்லாரையும் அருள்பாலிச்சிட்டு இருக்கா. அவளோட புகழை சொல்கிறதுக்கு நாள் பத்தாது. அப்படி ஒரு சக்தியான அம்மா எங்கள் கூட இருக்கா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் இங்கே வந்து பணிவிட செய்கிறோம், தொண்டு செய்கிறோம். நன்றி.
பேருக்கு ஏற்றது போல எல்லை காளியம்மன் என்கிற பெயருக்கு ஏற்றது போல இந்த எல்லையை வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாத்து மக்களை வந்து காவல் காக்குறாங்கன்னு அருமையான பக்தர் சொன்னாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது.
இந்த கோவில் ஆலயம் முன்னார் வந்து ஆதி காளியம்மனை பற்றி நாங்கள் சொன்னோம். அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ எடுத்துருங்க. உள்ளார் அம்பாள் இருக்காங்க நடத்தி கொண்டிருக்கோம். இந்த அம்பாள் வந்து வைகாசி விசாகத்தன்றைக்கு நாங்கள் இந்த கும்பாபிஷேகம் நோக்கி வருடாந்தரம் வைகாசி விசாகத்தை அன்றைக்கு இந்த கோவில் திருவிழா 5 நாட்கள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இதை வந்து முன்னால் நடத்தினவங்க அவர் எடுத்துருங்க. அவர் கோவில் தலைவர், இவர் பூசாரி, ஆத்மா, இவர் முக்கியஸ்தர்கள் பரமசிவம். இவர்கள் வந்து முக்கியமாக நம்ம கோயிலுக்கு வேலையை நம்ம தொண்டு செஞ்சு கோயிலுடைய திருப்பணிகளை செஞ்சுக்கிட்டு கோயிலுக்கு எங்கள் ஊர் மக்களுக்காக செய்கிறாங்க. அங்கே அவரை எடுங்க, அவர் பொருளாளர் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த கோவிலை எல்லாம் சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த அம்பாள் வந்து கொரோனா சமயத்தில் எல்லா ஊர்லேயும் சிரமங்களை கொடுத்தாங்க. ஆனால் இந்த அம்பாள் வந்து இந்த ஊரில் அந்த கொரோனான்ற பிரச்சனையை இங்கே எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலை. ஊர் மக்களை காவந்து பண்ணியிருக்குது. வெள்ளம் வந்தால் கூட எந்த மக்களுக்கும் சேதம் இல்லாமல் அந்த அம்பாள் எங்களை காப்பாற்றிட்டு இருக்கு. நாங்கள் இதை ஒரு 60 ஆண்டு காலமாக அந்த கோயில் இருக்குது. இப்போ கும்பாபிஷேகம் நடத்தி 25வது ஆண்டு இந்த வைகாசி பெருந்திருவிழா நடத்தி கொண்டு இருக்குது.
எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் மகா கணபதியின் துணை கொண்டு பொன்னேரிபுரம் மாநகரிலே வேண்டுவோர்க்கு வேண்டுவோர் தந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீமகா எல்லைக்காளியம்மன் திருஆலயமானது கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக மிகவும் சிறப்பான முறையில் ஒவ்வொரு விழாக்கள் காலத்திலும் ஒவ்வொரு விழாக்களும் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கோவிலின் ஸ்தல குருக்களாக நான் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த சண்டி ஹோமமானது வைகாசி திருவிழா, வைகாசி சம்பத்சராபிஷேகம் என்று சொல்லக்கூடிய வைகாசி 27ஆம் தேதி கும்பாபிஷேக நாள் நடைபெற்றது. முதன் முதலாக நமது ஆலயத்திலே எல்லைக்காளியம்மனை பிரதிஷ்டை செய்த நாள் வைகாசி மாதம் 27ஆம் தேதி. அந்த வைகாசி 27ஆம் தேதி கும்பாபிஷேக நாளை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் சம்பத்சராபிஷேகம் என்று சொல்லக்கூடிய விழாவானதும் கோவில் திருவிழாவாக அதிலிருந்து 5 நாட்கள் மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகின்றது. ஒவ்வொரு வருடமும் இந்த நவசண்டி யாகமானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
பொன்னேரிபுரத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீமகாம் எல்லைக்காளியம்மன் ஆலயம் 25ஆம் ஆண்டு திருவிழா
ஒவ்வொரு திருவிழாக்களும் மிகவும் சிறப்பான முறையில் நவச்சண்டி கணபதி ஹோமம் நடைபெற்று, நவக்கிரக ஹோமம் நடைபெற்று, அதனைத் தொடர்ந்து நவச்சண்டி யாகமானது நடைபெற்று மதியம் மகாபிஷேகம் செய்து மிகவும் சிறப்பான முறையில் இந்த ஹோமமானது ஒவ்வொரு வருடமும் நடந்து கொண்டிருக்கிறது.
எங்களது குரு குருபிரியா இரண்டாவது முறையாக இங்கே விழா கமிட்டியார் அத்தனை பேருக்கும்
இரண்டாம் நாள் திருவிழாவாக பால்குடமானது மிகவும் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது.
எங்கள்
நமது ஒண்டி கருப்பண்ணா சாமிக்கு கிடாவெட்டு நிகழ்ச்சி மூன்றாம் நாள் திருவிழாவாக நடந்து கொண்டிருக்கிறது.
எங்களது
அன்று மாலை ஊஞ்சல் உற்சவ விழாவானது வருடாவருடம் நடந்து கொண்டிருக்கிறது.
நெஞ்சார்ந்த எங்களது இன்னும்
பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்கிறார்கள்.
இங்கே விட பெரும் இருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய காவல்துறை உயரதிகாரி அவர்களையும் மற்றும் சமூகத்தாரை
மிகவும் இந்த அம்பாளுடைய தீராத ஒரு செயலினாலே நமது அம்பாள் எல்லாரிடையும் காத்து வருகிறாள்.
இசையால் இணைவோம் சார்பிலே
கொரோனா காலத்திலும் நமது ஆலயத்திலே சண்டிகோமம் நடைபெற்றது.
விழா குழுவின் சார்பிலும் அவர்களை வருக வருக
ஏன்னா இங்கே நம்ம ஏரியாவில் எல்லா ஏரியாவுக்கும் கொரோனா பாதித்தது. நமது ஏரியாவில் கொரோனாவுக்கு ஒரு இது கூட கிடையாது, ஒரு ஆள் கூட கொரோனாவால் பாதிக்கலை.
ரசிக பெருமக்கள்
அதனால் நமது ஆலயத்திலும் கொரோனா காலத்திலும் நவச்சண்டி யாகமானது மிகவும் சிறப்பான முறையில் நடந்து முடிவுற்றது. ஏன்னா யாருக்குமே சொல்லலை, கொரோனா காலத்தில் எதனா திருவிழாவை நிப்பாட்டப்படாது, இந்த நவச்சண்டி யாகமானது செய்தி ஆக வேண்டும் என்று அம்பாளுடைய உத்தரவு. அன்னைக்கு அம்பாள் உத்தரவு ஏதோ ஒரு அசரீத வாக்கு மீறி வந்து சொல்லி அந்த நவச்சண்டி யாகமானது கொரோனா காலத்தில் யாராவது செய்யப்படாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அம்பாள் வந்து முதல் நாள் இரவு வந்து அசரீத வாக்கு மீறி சொன்னார், எனது விழாவை நீங்கள் கொண்டாடுங்க, எந்த இடைஞ்சலும் இருக்காது, நீங்கள் கண்டிப்பாக தடை செய்யப்படாதுன்னு சொல்லி ஒரு அசரீத வாக்கு நீங்கள் தைரியமாக கொரோனா காலத்திலும் இந்த நவச்சண்டி யாகமானது செய்ய வேண்டும் என்று அம்பாளுடைய உத்தரவு, அம்பாளுடைய அசரீத வாக்கு கிடைத்ததனால் அன்றும் கொரோனா காலத்திலும் நவச்சண்டி யாகமானது நடைபெற்றது. நமது ஆலயத்திலே மிகவும் சிறப்பான முறையில் ஒவ்வொரு வருடமும் இந்த விழாவானது சிறப்பான நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வருடம் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். அனைத்து அன்பர்களும் திரளாக வருகை தந்து இந்த கும்பாபிஷேக தினத்தில் பங்கு கொண்டு தங்களுக்கு என்ன வர வேண்டுமோ அதை அம்பாளிடத்திலே பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக நிறைவேறும். ஏனென்றால் நம்மெல்லாம் பிறந்த நாள் அன்றைக்கி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோமோ அதேமாரி இன்றைக்கி அம்பாளுக்கு பிறந்த நாள் வைகாசி 27 ஜென்மம் தரித்த நாள். நம்மளெல்லாம் எப்படி முதல் முதல்ல பிறந்த நாள் கொண்டாடினா சந்தோஷமாக இருப்போம். அன்றைக்கி நம்ம என்ன கேட்குறோமோ அதை நம்ம கொடுத்துருவோம். அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். அதேமாரி அம்பாளும் இன்றைக்கி மிகவும் சந்தோஷமாக இருக்கிறாள். ஒவ்வொரு வருடமும் வைகாசி 27ஆம் தேதி இந்த விழா நடைபெறும் போது தங்களுக்கு என்ன வர வேண்டுமோ அதை அம்பாளிடத்தில் பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக நிறைவேறும் என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் இது நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. கல்யாணம் ஆகாத தம்பதிகளுக்கு ஏகப்பட்ட திருமணங்கள் இந்த ஆலயத்திலே வந்து வேண்டிக் கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. தடைகள், செய்வினை மற்றும் வியாபாரத்தில் குறைவு மற்றும் எந்தெந்த தடைகள் ஏற்படுதோ தடைகள்லாம் விளக்கக்கூடியவள் எல்லைக்காளி. அது தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவள், அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய காளியினுடைய அவதாரம் எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அந்த காளியினுடைய அவதாரமானது நமது ஆலயத்திலே மிகவும் சிறப்பானவர்கள் ஒவ்வொரு விழாக்களும் கொண்டாடுவதனால் நினைத்த வரங்களையும் கேட்கும் வரங்களையும் உடனடியாக செய்து கொண்டிருக்கிறார். என்ன வரம் கேட்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும் என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அனைத்து அன்பர்களும் அனைத்து விழாக்களிலும் கலந்து கொண்டு அடுத்த வருடம் நடைபெற இருக்கின்ற அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவிலும் பங்கு கொண்டு சிறப்பித்து மேலும் இந்த ஆலயம் மேலும் மேலும் அபிவிருத்தி ஆகிறதற்கு தங்களால் எவ்வளவு ஒத்துழைப்பு தர முடியுமோ அவ்வளோ ஒத்துழைப்பு தந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது ஆலயத்திலே கிட்டத்தட்ட 60 வருட காலமாக நமது கோவில் தலைவராக ரங்கசாமி அவர்கள் பணியாற்றுகின்றார். அதனைத் தொடர்ந்து பூசாரி மாரிமுத்து அவர்களும் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் அந்த கோவிலை அபிவிருத்தி செஞ்சுட்டுருக்காங்க. அதனைத் தொடர்ந்து என்னுடைய கைங்கரியமாக ஒரு 35 ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். நான் கோவில் குருக்களாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். துணைத் தலைவராக சபாபதி அவர்களும், இந்த விழாவுக்கு முக்கியமான காரணம் திரு பரமசிவம் அவர்களும் திரு வீட்டியார் குமார் அவர்களும் இந்த ஊரில் சிறப்பான முறையை எடுத்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. மேலும் இந்த இளைஞரணி என்று சொல்லக்கூடிய இந்த மாரிமுத்து இளைஞரணி அனைவர்களும் ஒத்துழைப்பு தந்து இந்த விழாக்களை சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது, நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மேலும் மேலும் இந்த விழாக்களை சிறப்பான முறையில் நடத்துவதற்கு இளைஞர் அணியர்களும் ஊர் முக்கியஸ்தர்களும் கமிட்டி உறுப்பினர்களும், கமிட்டி உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 60 பேர் இருக்காங்க. 60 பேரும் சொல்ல முடியாது. அதனால் அனைத்து அன்பர்களும் முழு ஒத்துழைப்போடு செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் அபிவிருத்தி ஆவதற்கு அனைத்து அன்பர்களும் சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆலயம் வந்து இதை வச்சு தான் மற்ற பகுதியில் ஊரே ஆயிருக்கு. அதனால் இந்த கோவில் வந்து ரோட்டு மேலே இருக்குன்னு சொல்லி ஒரு இதாக இருக்கும். இந்த கோவில் ஆலயத்தை அடுத்த ஆண்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துல கட்டுறதுக்கு அனுமதி கேட்டிருக்கோம். அதிகாரிகள்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அடுத்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்தும் போது பக்கத்தில் உள்ள இடத்துல கட்டுறதுக்கு இது உதவியாக இருக்கும். மக்களோட கோரிக்கையும் அதாக தான் இருக்குது. இந்த எல்லைக்காளியம்மன் மிக சிறப்பாக எங்கள் பக்தர்கள் அனைவருக்கும் காட்சி கொடுத்து நல்ல வழியை காட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். இதற்கும் இந்த கோவில் கட்டுவதற்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் மாநகராட்சி அதிகாரிகளும் ஒத்துழைப்பு தந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி தருவதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, கலா ரசிகர்களே, 25ஆம் ஆண்டு வைகாசி நோன்பு திருவிழாவை முன்னிட்டு எங்களுக்கு இந்த பகுதியிலே இரண்டாவது முறையாக ஒரு அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய விழா கமிட்டியார் அத்துணை உள்ளத்திற்கும், கோயில் நிர்வாகிகளுக்கும், இளைஞர் குழு அத்துணை உள்ளத்திற்கும் எங்களது இசையால் இணைவோம் குருப்பிரியா இசைக்குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போ விழா கமிட்டியார் நிகழ்ச்சியை துவக்கி வைக்க மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த கோவிலின் வரலாறு சொல்ல போனால் நாள் போதாது. அப்படிப்பட்ட தெய்வத்தின் அந்த சூலாம்பிகா கீழே இருக்காளே அம்பிகா, அவருடைய அதிகாரம் ஒரு பத்தருடைய வீட்டிலிருந்து இங்கே எடுக்கப்பட்டு வந்தது. அதை சூலாயுதத்தை ஊனி வச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அபிவிருத்தி ஆகி செய்யறதுக்கு போனோம். அதை போல் தலைவரும் நானும் சேர்ந்து அந்த அங்கே இருக்கிறாரே அம்பாள், அவளை உற்பத்தியாக செஞ்சு இங்கே செய்ய வச்சு அவளுக்கு அருள் பாவித்து வந்தோம். பின்பு இதை எடுத்து விட்டு நம்மளுடைய தலைவர் பொதுமக்கள் பொதுமக்களும் அனைவரும் ஒத்துழைப்பினாலே இந்த அம்பாளுடைய கற்சிலையை வச்சு அதை கற்சிலையை வந்து அபிஷேகம் பண்ண முடியாது, இது அபிஷேகம் கற்சிலையை பண்ண தான் அபிஷேகம் பண்ண முடியும்னு சொல்லி அந்த சிலையை அரும்பாடுபட்டு எல்லா ஒத்துழைப்பினாலே பொதுமக்கள் ஒத்துழைப்பினாலையும் அந்த சிலையை கொண்டு வந்து வச்சு நம்ம சாமி அவர்கள் முழு ஒத்துழைப்பு தந்து அந்த சிலையை இங்கே கொண்டு வந்து வச்சோம். அதை கொண்டு போய் அங்கே வச்சு ஆற்றுல கொண்டு போய் வச்சுட்டு திரும்பி கொண்டுட்டு வந்து அங்கே வந்து பரிகாரம் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வந்து இந்த அம்பாளுக்கு இன்னும் வரலாறு சொல்ல போனால் நீண்ட நாளாகும். அம்பாள் அருளை வந்து பல கோடி மக்களுக்கு குழந்தை வரம், திருமண வரம், அது பில்லி சூனியம் பெரும்பாலும் அல்லல் படுத்த அடங்காமணின்னு சொல்ல போகாத எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த இடத்துல வாசப்படியில் வந்து நின்று உடனே அவங்களுக்கு அம்பாளுடைய என்கிட்ட எல்லாம் மந்திரமாயம் கிடையாது. அம்பாளுடைய திருபதி எடுத்து வச்சு அந்த நிமிஷமே எனக்கு நல்லா இருக்கு சாமின்ட்டு போவாங்க. அது என்னுடைய இல்லை, அம்பாளுடைய அதிகாரம், அம்பாளுடைய அதிகாரம்.
இந்த இந்த தெய்வத்திற்கு ஒண்டி கருப்பண்ண சுவாமி என்று பேர் வச்சிருக்கோம். இந்த ஆலயத்திற்கு காவல் தெய்வமாக எங்களுக்கெல்லாம் கூடயே எல்லாத்துக்கும் இந்த கருப்பண்ண சாமி கூடயே போயிட்டு வருவார். ஒரு நண்பரை போல, கூட பிறந்த சகோதரர் போல இந்த கருப்பண்ண சாமி எங்கள் நண்பர்களுக்கு எங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கூடயே போயிட்டு வருவாங்க. இது நிச்சயமான உண்மை. இதை அனுபவித்து பார்த்தா எங்களுக்கு தான் தெரியும். இந்த கருப்பண்ணசாமி எங்கள் எல்லாத்துக்கும் கூடயே வருவார். இதை நம்பி நாங்கள் எல்லா இடத்துக்கும் போவோம். ஒரு தொழில் செய்யணும், வெளியே எங்கேயா போகணும் அப்படின்னு நினச்சா இந்த இடத்த தொட்டு வணங்கி போனால் இந்த கருப்பண்ணசாமி எங்கள் கூடயே வருவாங்க. இது கால சிறப்பு.
காவல்துறை ஐயா அவர்களுக்கும் சமூகத்தாருக்கும் எந்த விதமான ஒரு துன்பமும் தராமல் நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி தருமாறு அவர்களோடு சேர்ந்து நாமும் ஒத்துழைப்பு தந்து நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி தருமாறு உங்களை மீண்டும் பணிவுடன் கேட்டுக்கொண்டு எங்களது இன்னிசை நிகழ்ச்சியை துவங்குகிறோம்.
பொன்னேபுரம் பொன்மலை, திருச்சி மாவட்டம் பொன்னேபுரம் பொன்மலை ஸ்ரீ எல்லைக்காளியம்மன் கோவிலில் காவல் தெய்வமாக வீற்றிருக்கும் ஸ்ரீ ஒண்டிகருப்பண சுவாமி என்ற பெயரில் எங்களையெல்லாம் காத்து ரட்சிக்கும் அருள்மிகு கருப்பண சுவாமி. இந்த கருப்பண சுவாமி பெருமை என்னன்னா, இந்த கருப்பண சுவாமி வேல்கம்புலேருந்து உருவானவர். இவர் எப்போதுமே எங்களுக்கு வந்து காவல் தெய்வம் மாதிரி. இவரை வேண்டிக்கிட்டு எங்கே போய் எது செஞ்சாலும் எங்களுக்கு ஜெயந்தான், எங்களுக்கு தோல்வி கிடையாது. பிள்ளை இல்லாத ஜனங்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்குறவரும், கல்யாணம் இல்லாதவங்களுக்கு கல்யாண வரம் தருவருக்கும் இவர் முக்கியமாக பிரதானமானவர். இவரை வேண்டிக்கிட்டு என்ன செஞ்சாலும் நிறைவேறும். இதுக்கு எங்கள் இளைஞர் நற்பணி மன்றமே சாட்சி.
நம் அச்சம் நீங்கவும் ஆனந்தம்
அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்லுள்ளருக்கும் நன்றி. இப்போ அவர் சொன்ன மாதிரி இந்த கருப்பண்ண சாமியை பார்த்தீங்கன்னா, இந்த கருப்புக்கு எங்களுக்கு வேண்டிட்டு போன ஒரு சில பேர் அவருக்கு குதிரை வாங்கி கொடுத்துருக்காங்க, மாடு வாங்கி கொடுத்துருக்காங்க. அது இன்னுமே எங்கள் அது சாட்சி, அதை காட்டு இந்த டைமில் எங்களுக்கு அதை காட்ட முடியாது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அவர் சொன்ன மாதிரி எல்லா நேரத்துலையும் எங்கள் கூட துணையாக இருந்து எங்களை எல்லா இடத்தையும் வழி நடத்தியிருக்காரு. இந்த எல்லைக்காளியம்மன், ஆதி எல்லைக்காளியம்மனும் சரி, இந்த எல்லைக்காளியம்மனும் சரி, எங்களுக்கு நிறைய ஒரு நல்பலன்களை கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க மக்கள் எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறையோட வராங்க. ஆனால் போகும்போது மன நிறைவோட போகிறாங்க. இதுக்கு நிறைய பேர் சாட்சி இருக்காங்க. தற்சமயம் அது சமயம் டைம் இல்லாத காரணத்தினால இதோடு நாங்கள் எங்கள் உரையை முடிச்சுக்கிறோம். நன்றி.